இவ்வளோ நாளாக கட்டுற அளவு இந்த நடிகர் சங்க கட்டடத்தில் என்ன இருக்கு, அவ்வளோ எக்ஸ்பேண்ட் பட்ஜெட் அளவுக்கு உள்ள என்ன விஷயங்களை கொண்டு வர போறாங்க? அம்பானி விட இவ்வளோ நாள் வந்து பில்டருக்கு போயிருக்காது. ஸோ என்ன விஷயம் உள்ள இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஒன்றும் இல்லை, ஆக்சுவலி இதை வந்து ஷெட்யூல் பிரகாரம் முடிச்சிருக்கணும்னா 3 வருஷத்துக்கு முடிய முடிச்சிருக்கணும். நாங்கள் வந்த உடனே அடுத்த வருஷமே அந்த பொசிஷனை எடுக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்கள்.
ம்
நான் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி வச்சுருந்தேன் முதல்ல. அவங்க வந்து ஒரு 29 வருஷத்துக்கு லீஸு கொடுத்துருந்தாங்க ப்ரைவேட்டுக்கு. அதை கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதை கோர்ட்டுக்கு போனேன், ஜெயிச்சு வச்சுருந்தோம். அது எனக்கு ஆதரவாக Vishal தலைமையில் ஒரு குரூப் வந்தது, நாசர், கார்த்திக்கு எல்லாம் வந்த பிறகு தான் அதை உள்ளே வரப்போ 2.5 கோடி ரூபா இதை கொடுத்து தான் மீட்டோம் ஃபஸ்ட்டு அந்த இடத்தையே, பொசிஷனை எஸ்பிஐ சினிமாஸுக்கிட்ட வந்து.
ம்
அதுக்கப்புறம் நாம் அந்த கட்டடம் கட்டுறதுக்காக எல்லா நடிகர்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்க மூலிமா ஸ்டார் நைட் நடத்தணும். கட்டடமும் ரொம்ப வேகமாக கடகடகடன்னு வந்துருச்சு. அப்போ எலெக்ஷன் வருது, 3 years once election வரும், அது வருது. அது சில கருத்து வேறுபாடுகளை சில நபர்கள், உங்களுக்கு அதில் நான் உள்ளே போக விரும்பலை. ஏன்னா எல்லாரும் பேரறிஞர் அண்ணா சொன்னதை போல் நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்றில் பிறக்க முடியாதனால வெவ்வேறு தாய் வயிற்றில் பிறந்திருக்கோம்.
ஓகே. ம்
அதுதான் என்னுடைய வியூ. இப்போ கூட அவங்க எல்லாரும் பாதி பேர் எலெக்ஷனில் ஏற்றினாலும் அதிலிருந்து ஒரு 30 பேர் இங்கே ஒரு அங்கே ஒரு 30 பேர் இருந்தால் அங்கே ஒரு 30 பேர் இருந்தாங்க. இப்போ அவங்களே எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும் வகையில் தான் இருக்குது எல்லாமே. நான் என்ன கேட்டால் இப்போவும் சொல்கிறேன், மீதி உள்ள நபர்களோட வரணும். அப்போ வந்து இந்த கேஸ் போட்டாங்க. எங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சு அந்த ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்சு இந்த ஓட்டு எனக்கு கவுண்ட் பண்ணுறதுக்கே எங்களுக்கு 2.5 வருஷம் ஆச்சு. அப்போது அந்த 2.5 வருஷமும் நாங்கள் கொடுத்த பெனிஃபிஷியரி, எங்ககிட்ட பெனிஃபிட் அடைஞ்ச உறுப்பினர்கள் தான் அந்த கேஸை போட்டாங்க.
ம்
ஆனால் அந்த கேஸை போடுறதுக்கு உண்டான அவங்கக்கிட்ட வருமானமோ எதுவும் இல்லை.
இல்லை.
ஏன்னா அவங்க நடிகர் சங்கத்துக்கிட்டேயே உதவி நாடி இருந்துக்கிட்டு இருந்தவங்க தான் அந்த 2 பேர்.
ம் சரிங்க.
2.5 வருஷம் அதில் நம்மங்க 2-3 வருஷம் நான் அதில் பெருசாக அடிபட்டுட்டோம். நாங்கள் ஒரு 2.5 வருஷம் நின்று போன கட்டடத்தை ஸ்டார்ட் பண்ணதுன்னு அவ்வளோ. அதுக்கு இன்ஜினியர்ஸை கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணி இதை எப்படி ரிவைஸ் பண்ணலாம் ஏது பண்ணலான்னு சொல்லி பில்டிங் ரிவைஸ் பிளான் போட்டு அதுக்கப்புறம் மாற்றி அந்த கெமிக்கல்ஸ் அதுக்கு உண்டான இன்ஜினியர்ஸ் உண்டான எல்லா மெட்டீரியல்ஸும் திருப்பி கொண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்
இந்த காஸ்ட் ஏற்கனவே நாங்கள் 60% முடிச்சு வச்சுருந்தோம். அப்போ பென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள்.
ம்
இந்தியாவிலேயே எந்த ஒரு ட்ரேட் யூனியனும் சொசைட்டி ஆக்டில் எனக்கு தெரிஞ்சு பென்ஷன் கொடுத்தா சரித்திரமே கிடையாது.
கிடையாது.
மெம்பருக்கு நாங்கள் கொடுத்தோம், 600-700 பேர் கொடுத்தோம்.
ம்
இதெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியல. ஏன்னா கட்டடம் கட்டி ரெகுலராக அதை வாடகைக்கு போய் ஆடிட்டோரியம் தேட்டர் இருந்தால் தான் கண்டினியூ பண்ணிருக்க முடியும்.
ஆமாம்.
கண்டினியூ பண்ண முடியல.
ம்
அதில் பழம்பெரும் நடிகர்கள், பெரிய நடிகர்கள், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம். நாடக நடிகர்கள் குறிப்பாக போனால் கிட்டத்தட்ட 200 பேர் அந்த கொரோனா பள்ளியும் சரி, அதுக்கப்புறம் நம்ம மருத்துவ செலவு கொடுத்துட்டு இருந்தோம், அதை ஸ்டாப் பண்ணிட்டு அது நின்று போச்சு.
நின்று போயிடுச்சு.
அது இல்லாமல் மெடிக்கல் இந்த பென்ஷன் கொடுத்துட்டு இருந்தோம் 450 பேருக்கு, அது நின்று போச்சு. இது எல்லாமே அந்த கோர்ட்டு நின்னதுனால தான், கோர்ட்டு கேஸ் இருக்கிறதுனால, வழக்கு நின்னதுனால தான்.
அந்த வழக்கு போனதுனால. ஆமாம்.